அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி கீரை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதில் எவ்வளோ நன்மை இருக்குன்னா நம்ம வந்து அளவிட்டே சொல்ல முடியாது. மருந்து மாத்திரையே வேண்டாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா மூலிகைகளையே மருந்தாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய வழக்கம் நமக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது கொத்தமல்லி கீரையில் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பசியே எடுக்கலை, மூணு வேளை சாப்பாடை ஒரு வேளையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு பசி உணர்வுனா என்னன்னே தெரியல, மூணு நாள் ஆனாலும் பசி எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பசி உணர்வை தூண்டக்கூடிய நல்ல ஒரு மருத்துவ முறைனா இந்த கொத்தமல்லி கீரையை சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாத பித்தம் சம்பந்தமான தொந்தரவுகள், வாத பித்தம் அதிகமாக இருக்குது இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொத்தமல்லி கீரை வாத பித்தத்தை சமப்படுத்தும். உங்களுடைய உடம்புல வாத பித்தத்துடைய அளவை சமப்படுத்தும். அதன் பிறகு பற்களில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அதாவது பல் வலி அப்படின்னு சொல்றது, பல் அடிக்கடி சொத்தை பிடிக்குதுன்னு சொல்றவங்களுக்கு கொத்தமல்லி கீரை ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி கீரையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே நம்மளுடைய வழக்கம் ரசம் வைக்கும்போது கொத்தமல்லி கீரை பயன்படுத்துவீங்க. ஏதாவது குழம்பு கிரேவி வைக்கும் போதெல்லாம் கொத்தமல்லி கீரையை பயன்படுத்துவீங்க. இதெல்லாம் காமன். பட் இதை தாண்டி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கீரையை கிள்ளி அந்த தண்ணியில் போட்டு பாயில் பண்ணுங்க. அதன் பிறகு அதை வடிகட்டி நாட்டு சர்க்கரை கலந்து குடிங்க. இது ஒரு வகை டீ. ஓகே, டீ பதத்தில் குடிக்கிறது. அதன் பிறகு வேற எப்படி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கஷாயம் மாதிரியும் குடிக்கலாம். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து கஷாயம் மாதிரி ஆக்கியும் நீங்கள் குடிக்கலாம். இப்போ தலைவலி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, சைனஸ் சம்பந்தமான தொந்தரவு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கொத்தமல்லி கீரை உடல் உஷ்ணத்தை சமப்படுத்தும். கொத்தமல்லி கீரையில் இருக்கக்கூடிய ஒரு சுவை என்ன சுவைன்னு பார்த்தீங்கன்னா உப்பு சுவை உடையது. ஓகே, இந்த உப்பு சுவை என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தையும் குளிர்ச்சியையும் சமப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதிகப்படியான குளுமை ஆகிட்டாலும் சரி, அதிகப்படியான உஷ்ணம் ஆகிட்டாலும் சரி, இதை சமப்படுத்தும் தன்மை இந்த கொத்தமல்லி கீரைக்கு இருக்கு. இப்போ நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் எல்லாருடைய உடலுக்கும் நடக்க தான் செய்யும். ஓகே, அதனால ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை வராம நம்ம பாதுகாக்கணும் நம்மளுடைய உடலை. ஸோ ஆகையினால கொத்தமல்லியை டெய்லி பயன்படுத்துங்க. உங்களுடைய உணவுல ஒரு பத்து கீரையாவது சேர்த்துக்கங்க. நான் சொன்ன டீயை பயன்படுத்துங்க. கஷாயம் உங்களுக்கு சளி பிடிக்கும் போது, தும்பல் வரும் பொழுது, நெஞ்செரிச்சல் இருக்கும் பொழுது இந்த கொத்தமல்லி கஷாயத்தை பயன்படுத்துங்க. எப்பொழுதுமே இளமையோட தோள்களில் சுருக்கம் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்மளுடைய இயற்கை மூலிகைகளை அன்றாட உணவு முறையில் சேர்த்துக்கங்க. பத்திரமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நன்றி.